கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இரும்பு உற்பத்தி தொடங்கி இவி கார் தயாரிப்பு மற்றும் மனித ஆற்றலுக்கும் இன்றியமையாத ஒரு பொருள், அந்த பொருளை உற்பத்தி செய்யும் இந்தியாவின் தலை சிறந்த நிறுவனம், அந்த நிறுவனம் எதிர்காலத்தில் மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுக்க எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது என்ற முழு விவரத்தையும் பார்க்கலாம். தங்கம், வெள்ளி, காப்பர் வரிசையில் ஒரு முக்கிய கனிமம் மே மேங்கனீஸ். மேங்கனீஸ் தமிழில் வந்து மேங்கனீசு என்று அழைக்கப்படுது. இயற்கையாக இது ஒரு கனிமமாக இருக்குது. ஆனால் பிரித்தெடுக்கப்பட்டு சுத்திகரிக்கும் பொழுது கடினமாக உடை உடையக்கூடிய வெள்ளி போன்ற வெள்ளை நிற உலோகமாக மாறிடுது. பூமியின் மேற்பகுதியிலும் கடல் தளத்திலும் அதிகமாக காணப்படுது. இது பூமியில் தனியாக கிடைக்கிறது இல்லை, மற்ற கனிமங்களுடன் சேர்ந்து தான் கிடைக்குது. இதை நம்ம பிரித்தெடுத்து தான் பயன்படுத்தணும். மேங்கனீஸுடைய வரலாறை பார்க்கலாம். பண்டைய ரோமானியர்கள் மற்றும் எகிப்தியர்கள் குகை ஓவியங்களுக்கு, நிறப்பூச்சுகளுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மேங்கனீஸை கண்ணாடியுடைய நிறமாற்றம் செய்ய கண்ணாடியை, அப்புறம் அதற்கு வண்ணம் சேர்க்க மேங்கனீஸ் சேர்மங்களை பயன்படுத்தியிருக்கிறதா தகவல் இருக்குது. அறிவியல் கண்டுபிடிப்பு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஸ்வீடிஷ் வேதியியலாளர் கார்ல் வில்ஹெம் சீல் மேங்கனீஸை வந்து டை ஆக்சைடில் ஒரு தனிமம் இருப்பதை முத முத கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மூணு வருஷம் கழித்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டில் அவரோட உதவியாளர், சீலின் உதவியாளர் ஜோஹன் கோல்டியப் கான் மேங்கனீஸ் ஆக்சைடு வந்து